அனைவருக்கும் வணக்கம். YogaLakshmi Properties இல் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிளாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vayalur Road நாச்சிக்குறிச்சி எல்லாத்துக்கும் தெரியும், ரெட்டை வாய்க்காலுக்கு அடுத்த ஸ்டாப்பு. ஸோ அங்கே தான் இருக்குது இந்த மனை. ஸோ வெறும் 7 மனைகள் மட்டும்தான் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டோட இந்த ப்ரைஸுக்கு நான் டைட்டிலே மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த ப்ரைஸுக்கு அதுவும் நாச்சிக்குறிச்சியில் இவ்வளோ பக்கத்தில் இடம் கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ இந்த ப்ரைஸுக்கு இந்த இடம் கொடுக்குறாங்க, அதுவே பெரிய விஷயம். வெறும் ஒரு 7 பிளாட் மட்டும்தான் மீதி இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மினிமம் பட்ஜெட் வச்சுருக்காங்க 25 லட்சம் 30 லட்சம் இதுக்குள்ளே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பிளான் வச்சுருக்காங்க, இல்லை 20 லட்சம் அந்த பிளான்லாம் வச்சுருக்கவங்க இந்த மனையை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். வாங்கினீங்கன்னா எப்படி நீங்கள் வீடு கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாச்சிக்குறிச்சி ரெசிடென்சியல் ஏரியா எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த இடத்துல ஒரு சூப்பரான பிளாட்டுன்னு தான் சொல்லணும். 1200 சதுரடி பிளாட்டு இருக்குது. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ரீசனபுளான ப்ரைஸ் தான். ஸோ ப்ரைஸ் மற்ற டீட்டெயில் அந்த சைட்டை பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மனையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சிட்டிக்கு வெரி நியராக நாச்சிக்குறிச்சி நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ ரெசிடென்சியல் ஏரியான்னு. ஸோ அங்கே இந்த பிளாட் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான விஷயம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப லோ ப்ரைஸில், லோ ப்ரைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆவரேஜாக மீடியமான ப்ரைஸில், நாமினலான ப்ரைஸில், ரொம்ப அதிகமும் இல்லை கம்மியும் இல்லை. ஸோ ஒரு சூப்பரான இந்த விலையில் இந்த பிளாட்டை மிஸ் பண்ணாமல் வாங்குங்க. மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிளாட்டை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ வாங்குனீங்கன்னா ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் வீடு கட்டுறதுக்கும் ஒரு சூப்பரான இடமா இந்த இடம் இருக்கும். Thank you. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். ஸோ இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.